நிகழ்வில் இன்று ஒரு தகவல் நிகழ்வில் நாம் காணவிருப்பது இந்திய சுதந்திர போராட்ட வீரரான லோகமான்ய பாலகங்காதர திலகர் அவர்களின் பிறந்த தினம் ஜூலை 23. பாலகங்காதர திலகர் ஜூலை 23 1856இல் பிறந்தவர். ஆகஸ்ட் 1 1920இல் மறைந்தார். இவர் ஒரு இந்திய தேசியவாதியும் சமூக சீர்திருத்தவாதியும் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் மக்கள் ஆதரவு பெற்ற தலைவரும் இவரே. இவரது பெயருடன் கௌரவப்பட்டமான லோகமான்யா என்பதையும் சேர்த்து லோகமான்யா பாலகங்காதர திலகர் என்று அழைப்பதுண்டு. இந்தியாவுக்கு முதன் முதலில் தன்னாட்சி கோரியவர்களில் திலகரும் ஒருவர். தன்னாட்சி எனது பிறப்புரிமை, அதனை நான் பெறுவேன் என்னும் இவரது புகழ்பெற்ற கூற்று இன்றும் இந்தியாவில் நினைவு கூறப்படுகிறது. முதன் முதலில் மக்களிடையே சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியவரும் இவரே ஆவார். திலகரின் சீடரான வ.உ.சி என்றழைக்கப்படும் வ.உ. சிதம்பரனார் தென்னாட்டு திலகர் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ அரவிந்தர் இந்திய மக்களிடையே அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்களில் முக்கியமானவர். பாலகங்காதர திலகர் தலைமையில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். பாலகங்காதர திலகர் 10 வயதான போதே தனது தாயை இழந்தார். அவருடைய தாயின் பெயர் பால் என்பதாகும். அவருடைய தாயின் நினைவாலேயே பாலகங்காதர திலகர் என தனது பெயரை மாற்றி வைத்துக் கொண்டார். 1877ஆம் ஆண்டில் புனேவில் உள்ள டெக்கன் கல்லூரியில் கல்வி கற்று பட்டம் பெற்றார். அப்போது அவரது தந்தையாரும் இறந்துவிட்டார். அவரது சித்தப்பா கோவிந்தராவ், சித்தி கோபிகாபாயும் மிக அன்புடன் அவரை வளர்த்தனர். 1879இல் சட்டப்படிப்பை முடித்தார். இவர் பெர்கூஷன் கல்லூரியில் கணிதமும் கற்பித்து வந்தார். திலகர் அவர்கள் 1881ஆம் ஆண்டில் 2 பத்திரிகைகளை தொடங்கினார். ஒன்று கேசரி என்னும் பெயர் கொண்ட மராத்தி மொழி பத்திரிகை, மற்றது மராட்டா என்ற ஆங்கில பத்திரிகை. 2 ஆண்டுகளிலே கேசரி இந்தியாவிலே அதிக விற்பனை கொண்ட பத்திரிகையானது. இதன் ஆசிரிய தலையங்கங்கள் பிரித்தானியர்களின் கீழ் மக்கள் படும் துன்பங்கள் குறித்ததாகவே இருந்தன. இந்த பத்திரிகைகள் ஒவ்வொரு இந்தியனையும் தமது உரிமைகளுக்காக போராடும்படி தூண்டின. அதன் தலையங்கங்கள் அந்நாளைய மக்களின் சிரமங்களையும் உண்மையில் நடப்பதையும் வெளிப்படுத்தும் விதமாக இருந்ததால் மக்கள் அந்த பத்திரிகைகளை விரும்பி படித்தனர்.
புனேவில் விவேகானந்தருடன் திலகர் அவர்களுக்கு ஒரு நட்பும் ஒரு பழக்கமும் ஏற்பட்டது. திலகரின் இல்லத்தில் 8லிருந்து 10 நாட்கள் வரை சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்தார். அந்த அறை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அன்னி பெசன்ட் அம்மையாருடன் இணைந்து ஹோம் ரூல் இயக்கத்திற்காக போராடினார். கிராமம் கிராமமாக சென்று மக்களிடையே சுயராஜ்யம் குறித்து பேசினார். 1919ஆம் ஆண்டு இங்கிலாந்து சென்றார். இந்திய சுதந்திரம் குறித்தும் அங்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். லேபர் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். லேபர் கட்சியைச் சேர்ந்த பிரதமர் கிளமண்ட் அட்லியின் பதவி காலத்தில்தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. 1920 ஜூலையில் அவரது உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு ஆகஸ்ட் 1ஆம் நாள் அவர் காலமானார். சுமார் 2 லட்சம் பேர் கலந்து கொண்டு இறுதி மரியாதை செலுத்தினார்கள். இத்தகைய விடுதலை போராட்ட வீரரும் தேசபக்தருமான பாலகங்காதர திலகர் பிறந்த தினம் ஜூலை 23. அவருடைய தேசப்பற்றை ஜூலை 23இல் எமது பள்ளியான ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டம் அவருடைய பிறந்த நாளான ஜூலை 23 இன்று அவரை நினைவு கூர்கிறது. ஜூலை 23 இன்று ஒரு தகவல், பாலகங்காதர திலகர் பிறந்த தினம். நன்றி, வணக்கம்.